வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா நம்ம சேனலில் திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட்டு, ஒட்டஞ்சத்திரம் மார்க்கெட் பதிவும் விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவும் தொடர்ந்து கொடுத்துட்ருக்குறேங்க. வாங்க இன்றைய காய்கறி விலை நிலவரம் பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையை தொள்ளாயிரம் ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலை ஏழ்நூறு ரூபாய்க்கும், பொடிக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐநூறு ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய், கரும்பு, செடி, மரம் மூணு டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஐம்பது ரூபாய்க்கு ஐம்பத்தஞ்சுக்கும், செடி முருங்கை ஐம்பது டு ஐம்பத்தஞ்சுக்கும், மரத்துக்காய் நாற்பது டு அதிகபட்ச விலையை நாற்பத்தி அஞ்சுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய்ங்க இருபது கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக ஐநூறு டு ஏழ்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ இருபத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா நூறு டு நூற்றி ஐம்பதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா பத்து டு பன்னெண்டு ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா இரநூறு டு இரநூத்தம்பதுங்க. ஒரு கிலோ பத்து டு பன்னெண்டு ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய் இருபது கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையை ஏழ்நூறுரூவா வரைக்கும், ஒரு கிலோ முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறு டு நானூற்றம்பது ரூபா வரைக்கும், ஒரு கிலோ இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை முந்நூறு ரூபாயிலிருந்து ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பத்து ரூபாயிலிருந்து பதினேழு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் முப்பது கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக ஐநூறு டு அறுநூற்றம்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பூண்டு நூற்றி ஐம்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி முப்பதுக்கும், பல்லு பூண்டுகள் அறுபது ரூபாயிலிருந்து எண்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து தக்காளிங்க. தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பந்தல் தக்காளி இரநூத்தி ஐம்பது டு இரநூத்தி எழுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சாகோ காஞ்சனா தக்காளி ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் இரநூத்தி முப்பதுங்க. மதன் தக்காளி இரநூறுக்கும், இதர செகண்ட் குவாலிட்டி தேர்டு குவாலிட்டி தக்காளியெல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது டு இரநூறுவா வரைக்கும் தக்காளி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. வெளியூர் தக்காளி இருபத்தி எட்டு கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலையாக ஐநூறு டு ஐநூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவோட கட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலிருந்து பத்து ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புதினா தழை பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலிருந்து ஏழு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முட்டைக்கோசுங்க நாற்பது கிலோ மூட்டை முந்நூறு டு முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் முப்பத்தஞ்சுக்கும், செகண்ட் குவாலிட்டி உருளைக்கிழங்கு இருபத்தி அஞ்சுக்கும், கேரட் ஃபஸ்ட் குவாலிட்டி கேரட் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை நாற்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி கேரட் முப்பது ரூபாய்க்கும், சக்கரவள்ளி கிழங்கு முப்பது கிலோ மூட்டை ஆறுநூறுக்கும் சில்லறை விற்பனை நாற்பதுக்கும், மரநெல்லிக்காய் நாற்பது டு ஐம்பது ரூபா வரைக்கும், பப்பாளி பழம் பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் நூற்றி இருபது டு நூற்றி முப்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி பப்பாளி நூறுரூவாய்க்கும், சப்போட்டா பழம் ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. எல்லாமே இது ஹோல்சேல் ப்ரைஸுங்க. மாங்காய் விலை திருப்பூர் ஹோல்சேல் ப்ரைஸ் இருபது கிலோ கொண்ட பாக்ஸ் முந்நூறுரூவாய்க்கு விற்பனையாகுதுங்க. வெண்டங்காய்ங்க, வெண்டங்காய் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட பை இரநூறு டு முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தாவரங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பை இரநூறு டு முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய்ங்க இருபத்தஞ்சு கிலோ கொண்ட சிம்ரன் கத்திரி பார்த்தீங்கன்னா நானூறுரூவாயிலிருந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. நானூறு டு ஐநூறுன்னு சொல்லாங்க. அதே பவானி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை ஐநூறு டு ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டை பதினஞ்சு கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா இரநூறுவாயிலிருந்து அதிகபட்ச விலையாக முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஒரு kilo first quality first quality முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் ஃபஸ்ட் குவாலிட்டி, செகண்ட் குவாலிட்டி முப்பது ரூபாயிலிருந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக பதினஞ்சு ரூபாய்க்கும் இருபது கிலோ கொண்ட பாக்ஸ் முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயம் விலை மீண்டும் உயர்ந்துட்டு தான் போயிட்டுருக்குதுங்க. இன்றைக்கி காட்டுக்குள்ளே அதிகபட்ச விலையாக ஒரு சில ஐட்டங்கள் அறுபதுலேருந்து அறுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு ஒரே ஐட்டம் எக்ஸ்போர்ட் குவாலிட்டி பிடிச்சிருக்கிறாங்க. வியாபாரத்துக்கு மார்க்கெட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாயிலிருந்து ஐம்பத்தஞ்சு அறுபது ரூபா வரைக்கும் நாற்றுக்காய் வந்து வாங்கிக்கிறாங்க. விதை வெங்காயம் காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த மாற்றம் இல்லைங்க. நாற்பது ரூபா கண்டிஷனில் தான் போயிட்டுருக்குதுங்க. என்ன காரணம்னா விதை வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஊன்றது கொஞ்சம் சீசன் முடிய போகுதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அது பெருசாக விலை கொடுத்து வாங்குறதுக்கு யோசனை பண்ணுறாங்க. பச்சைக்காய் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே வரத்து கம்மியாயிருச்சுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அது விலை கொடுத்து வாங்குறாங்க. பெரிய வெங்காயம் பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. அரசாணிக்காய் ஐம்பது கிலோ மூட்டை அதிகபட்ச விலையை பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவாயிலிருந்து ஏழ்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. பூசணிக்காய் ஐம்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் நானூறு டு ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. காலிஃப்ளவர் பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா ஆறுநூறுவாயிலிருந்து ஏழ்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. தேங் இருபத்தி நாலு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா எட்நூறுக்கு விற்பனை, எட்நூறு தொள்ளாயிரங்க. காலிஃப்ளவர் வந்து ரேட் ரொம்ப ஜாஸ்திங்க. ஒரு பூ நாற்பது ரூபாய்க்கு மேலே விற்கிதுங்க. தேங்காய் ஒரு காய் ஒன்றுக்கு நல்ல பெருவட்டை இருந்தால் முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும், மீடியம் சைஸ் இருபத்தஞ்சுக்கும், நச்சுப்பொடி பதினெட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க.
சுண்டைக்காய் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் முப்பது டு நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தர்பூசணிக்காய்ங்க. இப்போ வந்து கருப்பு காய் தான் வந்து சீசனுங்க. ஒரு கிலோ காட்டுக்குள்ளே அதிகபட்ச விலையாக அஞ்சு ரூபாயிலேருந்து ஏழு ரூபா தானுங்க. மார்க்கெட்டில் நாற்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா இரநூறு டு முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. காயின் தரத்திற்கேற்ப தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா வரத்து ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. கோவக்காய்ங்க இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட கோவக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான காயாக இருந்ததுன்னா விலை குறைவு தானுங்க. முந்நூறு டு நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொய்யாப்பழம் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் கொய்யாப்பழம் விற்பனை ஆகிருக்குதுங்க. தொடர்ந்து உங்கள் விவசாயத்தோழன் யூடியூப் சேனலை பாருங்கள். அனைத்து விவசாய நண்பர்களும் வீட்டில் இருந்து கொண்டே விவசாயம் சம்மந்தப்பட்ட அனைத்து காய்கறி விலை தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோவில் வர்ற பார்த்தீங்கன்னா நம்ம நர்சரி வச்சுருக்கிறேங்க. திருப்பூர் தாராபுரம் பைபாஸ் ரோட்டில் வேங்கியபாளையத்தில் ஸ்ரீ பொன்காளி அம்மன் ஹைடெக் நர்சரி வச்சுட்ருக்கிறேங்க. நேற்று கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோ எண்டில் வர நர்சரி உங்களை தான் சில பேர் கேட்டிருந்தீங்க. நம்மளுதானுங்க. நன்றி, வணக்கம்.